நம்ம இலக்கியாவை காப்பாத்துறதுக்காக எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி இருந்துட்டு இப்போ இந்த அதாவது நம்ம இலக்கியாவை காப்பாத்துறதுக்காக அதை அந்த இளநீல வந்து பார்த்தீங்கன்னா போதை மருந்தை கலந்து, அதாவது மயக்க மருந்தை கலந்து கொடுத்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவராக வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க. இந்த ஒரு விஷயமே போதும், இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெளியே கொண்டு வந்துடலாம். ஏன்னா வேற ஒருத்தங்க தப்பு பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிரபராதி தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவால் வெளியே வந்துட முடியும். ஆனால் இப்போ இந்த அஞ்சலி வந்து இவ்வளோ நாளாக நிறைய பாவங்கள், அநியாயங்கள், பொய்கள் இது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா இல்லையா, அது எல்லாத்துக்குமா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி சுற்றி அவளை அடிக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு மாலினி டாக்டரை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அந்த மாலினி டாக்டர் தான் அஞ்சலி கர்ப்பமா இருக்கா, அவளோட வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணது எல்லாமே அவங்க தான். அங்கே போனால் எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும், இலக்கியாவை காப்பாற்றிடலாம்னு சொல்லிட்டு நேராக நம்ம கௌதமும் கிளம்பி அங்கே போயிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி நம்ம ஜானகி கிட்ட இப்போ மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸே வந்து கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாலினி டாக்டர் கொடுத்த அந்த ரிப்போர்ட் தான். ஏன்னா இந்த அஞ்சல் இருந்துட்டு ஏதோ பொக்கிஷம் மாதிரி அதை பொக்கிஷமாக வந்து பார்த்தீங்கன்னா காத்து வச்சு, அதாவது நல்லா பார்த்துக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து லாக்கரில் வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. அந்த ஒரு இது ரிப்போர்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கிட்ட கிடைச்சி ஜானகி பயங்கர அதிர்ச்சியோட அந்த ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து எப்படி கா கௌதம் காப்பாற்ற போறாரு, கௌதம் வெளியே கடந்து எப்படி தவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே யோசிச்சுட்டு மண்டையை குழப்பிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கும் அப்படி தான் இருந்துட்டு இருந்துச்சு இலக்கியாவை வந்து நினைக்கும் போது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் நேராக போயிட்டு அந்த டாக்டர் கிட்ட, இங்கே பாருங்க என் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஜெயிலில் இருக்கா, நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்களா, இல்லை அஞ்சலியை வந்து செக் பண்ண விதமா, இல்லை அஞ்சலி உண்மையிலேயே கர்ப்பமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயாச்சும் போய் செக் பண்ணி நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் ஆப்பர் ரெடியாக இருக்கும், உண்மையாக சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா தண்டனையான கம்மி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி நம்ம கௌதம் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருந்துட்டு இருக்கிற நிலைமையில நம்ம ஜானகி அங்கே மாஸ்க் காட்டிட்டு இருக்காங்க அஞ்சலியோட ரிப்போர்ட்டை எடுத்து. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் பற்றி நம்ம ஜானகிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஏன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு எந்த ஒரு பேப்பரையும் தூக்கி போட மாட்டான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஒருவேளை இந்த அஞ்சலி சாப்பிடாம இருக்கிற டேப்லெட்டு அது எல்லாமே கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பீரோல் எல்லாத்தையுமே தரவா செக் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அஞ்சலி இல்லாத சமயமாக பார்த்து. ஏன்னா குழந்தைக்காக, அதாவது குழந்தை பெற்றுக்கிறவங்க நிறைய டேப்லெட் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லாக்கரில் இந்த ஒரு ரிப்போர்ட் கிடைக்குது. என்னடா அது, இது அஞ்சலி முதல் முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த ரிப்போர்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி படிச்சு பார்த்தா தான் தெரியுது அவங்களுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அதில் அஞ்சலி கர்ப்பமா இல்லை, அதையும் தாண்டி அவளால் கர்ப்பமே ஆக முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கான நம்ம ஜானகி இருந்துட்டு உடனடியா கௌதம்க்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. நம்ம ஜ கௌதமும் இருந்துட்டு அந்த டாக்டர் கிட்ட மிரட்டிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு டைம்ல நம்ம ஜானகி சொல்றாங்க, க கௌதம் எ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து போயிட்டோம். இலக்கியா சொன்னது எல்லாமே கரெக்டு தான். அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே, என்னம்மா சொல்றீங்க? என்ன ஜானு சொல்றீங்க? அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு லவுட் ஸ்பீக்கர் வந்து போட ஆரம்பிச்சுறாங்க. அந்த மாலினி டாக்டர் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் போய் அஞ்சலி செக் பண்ணியிருக்கா. அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்துருக்கா. அஞ்சலியால எப்பவுமே குழந்தை பெத்துக்கவே முடியாதான் அப்படின்ற ஒரு உண்மையை சொன்ன உடனே நம்ம கௌதம்க்கும் ஷாக் ஆக ஆரம்பிச்சிருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.